Cauvery News பார்த்துக்கிட்டு இருக்க காவிரி எல்லாருக்கும் வணக்கம். இந்த sovereign gold bond matter மட்டும் முடியாது போல இருக்கு, கொஞ்சம் இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கு. இருந்தாலும் இதோட நம்ம முடிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்னா, பிஸ்னஸ் டுடேக்கு sovereign gold bond பற்றி ஆர்பிஐயோடைய அஃபீஷியல் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு, செய்தி வந்திருக்கு. அது பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Let's get started. Welcome to findfacts with Veera. First அப்படியே ஸ்பெகுலேட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாவரின் கோல்டு பாண்டை கவர்மெண்ட் வந்து டிஸ்கன்டினியூ பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்துச்சு. ஸோ அந்த செய்திகளுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக நேரடியாக ஆர்பிஐ கிட்டேருந்து வரல அப்படின்னாலும் ஆர்பிஐயுடைய அஃபிஷியல் பிஸ்னஸ் டுடேக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பிஸ்னஸ் டுடே ஆங்கில நாளிதழ் வந்து இந்த செய்தியை சொல்லியிருக்காங்க. அதாவது சாவரின் கோல்டு பாண்டை டிஸ்கண்டினியூ பண்ணுற பிளான் கவர்மெண்ட்டுக்கு கிடையாது, அடுத்த மாதம் நடக்கக்கூடிய மீட்டிங்கில் இது பற்றி முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அதாவது ஃபியூச்சர் ஆஃப் the scheme என்னவா இருக்கும் அப்படின்னு அடுத்த மாதம் நடக்கக்கூடிய மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் மாதம் ஆர்பிஐ அண்ட் கவர்மெண்ட் பேச போகிறாங்க. அந்த மீட்டிங்கில் தான் இந்த sovereign gold bond பற்றி முக்கிய முடிவு எடுக்கப்படும் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. ஸோ இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த தேதி வரைக்கும் சாவரின் கோல்டு பாண்டை டிஸ்கண்டினியூ பண்ணுறதுக்கான எந்தவித திட்டமும் அரசாங்கத்திடம் இல்லை அப்படிங்கிறது வந்து தெரியுது. அதுவும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, இம்போர்ட் டியூட்டியை, கோல்டுடைய இம்போர்ட் டியூட்டி பதினஞ்சுலேருந்து சிக்ஸ் பர்சன்டேஜாக கம்மி பண்ணதே சாவரின் கோல்டு பாண்டுக்கு வந்து அதிக ரிட்டர்ன் கொடுக்கணும், அதனால தான் கம்மி பண்ணாங்க அப்படிங்கிற ஸ்பெகுலேஷன் இருந்துச்சு இல்லையா? நேற்று வீடியோவில் கூட அந்த மாதிரியான விஷயங்கள் நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா பொதுவாக மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய டாக் வந்து அப்படி தான் இருக்குது, அதனால வந்து அதையும் நான் சொல்லியிருந்தேன். ஸோ இது ஒரு காரணமாக இருக்கலாம், இப்படி கூட நிறைய பேர் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ஆர்பிஐ அஃபீஷியல் சொல்லியிருக்க விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கிடையாது, எல்லாமே ரூமர்ஸ் அப்படின்னு இருக்காங்க. ப்ளஸ் டொமஸ்டிக் கோல்டு மார்க்கெட்டை ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்காக தான் இப்படி ஒரு ஸ்டெப்பை கவர்மெண்ட் எடுத்திருக்கிறதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. பட் இந்த சாவரின் கோல்டு பாண்டை வந்து கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலாம் டுவெல் இஷ்யூஷன்ஸ் இருந்திருக்கு. ஆனால் அது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஃபோர் இஷ்யூன்ஸ் தான் ஒரு வருஷத்துக்கு அப்படிங்கிற மாதிரி குறைஞ்சி போச்சு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இதையும் வந்து கொஞ்சம் கவனிக்க வேண்டியிருக்கு. அது என்னன்னா, சாவரின் கோல்டு பாண்டுடைய அந்த இஷ்யூவன்ஸ் இருக்குல்ல, மதிப்பு இருக்குல்ல, அதை வந்து கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டு கோடிக்கு பாண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அது வந்து மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினெட்டாயிரம் கோடியாக குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவலும் இருக்குது. பட் பொதுவாகவே இந்த கோல்டு பாண்டில் கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு பாண்டை கலெக்ட் பண்ணும்பொழுது, அதாவது மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கும்பொழுது அந்த பணத்தை கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதை போயிட்டு கோல்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான அஷூரன்ஸும் கிடையாது. கவர்மெண்ட் எந்த இடத்துல அந்த மாதிரி சொல்லலை, அவங்க எங்கே வேணாலும் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், ஓகேவா? ஆனால் கவர்மெண்ட் வந்து ஒவ்வொரு தடவையும் பாண்ட் இஷ்யூ பண்ணும்பொழுது அந்த பணத்துக்கு நேராக போயிட்டு கோல்டை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, கோல்டை வாங்கி செக்யூர் பண்ணி வைக்கிறாங்கன்னா இந்த கோல்டு எந்த அளவுக்கு அப்ரிஷியேட் ஆகிட்டே போகுதோ, ஸோ மெச்சூரிட்டி டைமில் அந்த அமௌண்ட்டை கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய பேர்டனாக இருக்காது. ஆனால் கவர்மெண்ட் அப்படி பண்ணுறாங்களான்னு கேட்டால் அப்படி பண்ணுறது கிடையாது. ஏன் அப்படி கவர்மெண்ட் பண்ணுறது இல்லை அப்படின்னா, இந்த கோல்டு பாண்டு மூலமாக ரைஸ் பண்ணுற மணியை வச்சு திருப்பி கோல்டை வாங்குறது மட்டும் கவர்மெண்டுடைய வேலை கிடையாது. கவர்மெண்ட்டுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. ஏன்னா பட்ஜெட் டெபிசிட் இருக்குது, அதுக்கப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண வேண்டியது இருக்குது, நிறைய ரோடு ரயில்வேஸ் எல்லாம் போடணும், மற்றபடி புதுசாக நிறைய ஐடியா வருது, நிறைய திட்டங்கள் தேவைப்படுது, இல்லைன்னா வந்து விவசாயத்துக்கு மானியம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களையும் வந்து ஃபுல்ஃபில் பண்ண வேண்டியிருக்கு, ஓகேவா? அதனால இதிலிருந்து கொஞ்சம் பணத்தை வந்து எடுத்து இந்த மாதிரி டைவர்சிஃபை பண்ணி அவங்க வந்து மற்ற ஸ்பெண்டிங்க்கு யூஸ் பண்ணுறாங்க. இது சரியா தப்பா அப்படின்னு கேட்டால், கவர்மெண்ட் அப்படிங்கிறது என்ன, அது வந்து சாவரின் சாவர்னிட்டி இருக்குது. அதாவது இறையாண்மை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அரசுங்கிறது கொலாப்ஸ் ஆகாது, எப்போவுமே அது சாவர்னிட்டியோட இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்குது. அதனால மக்கள் கிட்ட இருந்து வாங்கக்கூடிய இந்த பணத்தை கொண்டு போய் நேராக அவங்க தங்கத்தில் தான் முதலீடு பண்ண அப்படிங்கிற அவசியம் அவங்களுக்கு கிடையாது. ஆனால் ஒருவேளை கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் நேராக அவங்க அதுக்கு பதிலாக கோல்டே வாங்குறாங்கன்னா நிச்சயமாக இந்த sovereign gold bond scheme வந்து அவங்களுக்கு ஒரு போர்டனாகவே இருக்காது, பிரச்சனையாகவே இருக்காது. அது வந்து நல்ல ரிட்டர்னை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அப்படியே அந்த பணத்தை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, கோல்டு எந்த அளவுக்கு அப்ரிஷியேட் ஆகுதோ குளோபல் மார்க்கெட்டில் அதே மாதிரியான அமௌண்ட் வந்து அவங்களுக்கு உயர்ந்திருக்க போது அதை அப்படியே மார்க்கெட்டில் மக்கள்கிட்ட கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பட் அரசாங்கத்துக்கு நிறைய வேலைகள் இருக்குங்கிறதுனால இந்த பணத்தை கொண்டு போய் கோல்டுலேயே முதலீடு பண்ணி அவங்க முதலீட்டு பெருக்கிறது கிடையாது. அது இல்லாமல் மாற்று ஏற்பாடாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணும்போது அதன் மூலமாக நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகும். அப்போ அதுதானே சரியான விஷயமா இருக்க முடியும். அதாவது மக்கள்கிட்ட பணத்தை கலெக்ட் பண்ணி அந்த பணத்தை வேற வேற விஷயங்களுக்கு பயன்படுத்துறதுனால புதுசாக எக்கானமி டெவலப் ஆகுது, நிறைய பேருக்கு வேலை கிடைக்குதுன்னா நல்ல விஷயம் தானே. அதனால அந்த விஷயத்தை கவர்மெண்ட் சரியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த gold bond யாருக்கெல்லாம் பிரச்சனைன்னு பார்த்தீங்களா, பொதுவாக வந்து இந்த நகைக்கடை வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் வந்து அதிகமான பிரச்சனை தான். ஏன்னா நகைக்கடை ஓனர்ஸ் என்ன பண்ணுவாங்க, முன்னாடியெல்லாம் வந்து வெறும் நகையை தான் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, நிறைய அந்த ஸ்கீம் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க, சீட்டு கட்டுற ஸ்கீம் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. சீட்டு கட்டுற ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் ஒவ்வொரு மாதமும் போயிட்டு ஐயாயிரமோ பத்தாயிரமோ கட்டும்பொழுது அதுக்கேற்றபடி கோல்டு அவங்க நாங்கள் வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாகவே நீங்கள் ஐயாயிரம் பத்தாயிரமோ கட்டினதுக்கு அப்புறம் தான் அந்த கோல்டை போயிட்டு அவங்க வாங்கி வைப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. அதுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட கோல்டு ஸ்டாக் இருக்கும். இருந்தாலும் உங்கள் பணத்தை வந்து நாங்கள் எதுக்காக ப்ரிசர்வ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அந்த பணத்தை என்ன பண்ணுவாங்க, அவங்க வேறு ரொட்டேஷனுக்கு விடுவாங்க, அவங்க வேறு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அதன் மூலம் அந்த பணத்தை பெருக்குவாங்க. அப்படி பெருக்கி அவங்களுடைய அசட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவாங்க. அப்படி தான் இந்த கோல்டு சிட்டி ஸ்கீம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ தங்கத்துடைய மோகம் வந்து நாட்டு மக்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. ஸோ தங்கம் சம்மந்தப்பட்ட ஒரு சீட்டு இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள்லாம் ரொம்ப அதிகமாக போடுவாங்க. நார்த் இந்தியாலேயும் வந்து தங்கத்துக்கான மோகங்கிறது அதிகம். சீட்டு போடுறாங்களோ இல்லையா, நான் கோல்டு காயின் அந்த மாதிரிலாம் கூட வாங்குவாங்க. அதனால கவர்மெண்ட் என்ன பிளான் பண்ணுது, நிறைய தனியார் நிறுவனங்களுக்கு, அதாவது நகைக்கடை உரிமையாளர்கள் மாதிரியான ஜுவல்லரி மேக்கிங் கம்பெனிஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி தனியார் நிறுவனங்களுக்கு அதிகமான பணம் இந்த கோல்டு அடிப்படையாக வச்சு போகுது. நேராக கோல்டு வாங்கலை, ஆனால் அடுத்த வருஷமும் அதுக்கு அடுத்த வருஷமும் கோல்டு வாங்குறதுக்காக சீட்டு கட்டுறாங்க. ஓகேவா? இப்போ சீட்டு கட்டுற பணம் எங்கே போகுது, இந்த மாதிரியான தனியார் நிறுவனங்களுக்கு போகுது. இந்த தனியார் நிறுவனங்களுக்கு போகிற பணத்தை நம்ம பைபாஸ் பண்ணி ஏன் ஆர்பிஐக்கு கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஐடியா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்திய அரசாங்கத்துக்கு வந்திருக்கு. இது வந்து இந்த sovereign gold bond உருவாக்கப்பட்டதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த அடிப்படையில் இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விளம்பரங்கள் மூலமாக அவேர்னஸ் இன்னைக்கு கிரியேட் ஆகிருக்கிறதன் மூலமாக அதிகமான பணம் எங்கே போயிருக்கு, கோல்டு சம்மந்தப்பட்ட முதலீடுக்கு போயிருக்கு. அதுவும் ஃபிசிக்கல் கோல்டாக போயிட்டு வாங்காமல் நம்ம பத்திரமா வாங்கி வச்சு அது பத்திரமா இருக்குங்க அப்படின்னு தங்க பத்திரத்தை வாங்கியிருக்கிறாங்க மக்கள். அதனால தான் போன வீடியோவில் சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இப்போ வரைக்கும் மொத்தமாக இந்த sovereign gold bond மூலமாக கலெக்ட் ஆன பணங்கிறது எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு கோடி. இப்போ இது ஸ்மார்ட்டான விஷயம் தானே. ஏன்னா இந்த எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு கோடி அப்படிங்கிறது சாதாரண அமௌண்ட் இல்லை. இந்த அமௌண்ட் வந்து சப்போஸ் இந்த gold bond உருவாக்கப்படாமல் இருந்திருந்தால் எங்கே போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நகை கடைக்கு சீட்டு கட்டுற இடத்துக்கு போயிருக்கலாம். இல்லைனா கோல்டு சம்மந்தப்பட்ட வேற ஏதாவது ஸ்கீம் இருக்குன்னா அந்த ஸ்கீமுக்கு போயிருக்கலாம். ஆனால் இந்த gold bond ஸ்கீமை இன்ட்ரோடியூஸ் பண்ணதுனால டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் இந்த பணம் எல்லாமே டைரக்டாக கவர்மெண்டுடைய கண்காணிப்புக்கு கவர்மெண்ட் கிட்டேயே போயிருக்கு. இதை வச்சு கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, அவங்களுக்கான திட்டங்களுக்கு அதை செலவு பண்றாங்க. கவர்மெண்டுடைய திட்டங்களை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே வந்து லாங் டேர்ம் ஃபோக்கஸ் தான் இருக்க முடியும். இன்னைக்கு வந்து ஒரு இடத்துல பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னா அதனுடைய பெனிஃபிட்டுங்கிறது உடனே கிடைக்காது. புதுசாக வந்து ஒரு ரயில்வே ட்ராக் போடுறாங்க, ஒரு ரோடு போடுறாங்கன்னா அதனுடைய பெனிஃபிட் இன்னைக்கு கிடைக்குமானா கிடைக்காது. அது கிடைக்கிறதுக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகும், அடுத்த அடுத்த தலைமுறை கூட ஆகும். பட் இன்னைக்கு அதுக்கான விதையை போடுறது முக்கியம் இல்லை. அந்த வேலைக்கு அப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்யணுங்கிறதுக்காக இந்த ஸ்கீம் மூலமா சில விஷயங்களை கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது பொதுமக்கள் சைடில் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கவர்மெண்டுடைய எந்த திட்டமாக இருந்தாலும் சரி, எந்த சேவிங் ஸ்கீமாக இருந்தாலும் சரி, இந்த அளவுக்கு ரிட்டர்ன் கொடுக்குற ஸ்கீமே இல்லை. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம்லாம் எயிட் பர்சன்டேஜ் மேலே ரிட்டர்ன் கொடுக்குன்னு நினைக்கிறேன். பிபிஎஃப்க்கெல்லாம் கூட குறைச்சிட்டாங்க. சுகன்யா சம்ரிதி யோஜனா எயிட் பர்சன்டேஜ் கிட்ட வரும், அந்த மாதிரி இருக்கு. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் கோல்டு பாண்டை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கோல்டுடைய சிஏஜிஆர் growth எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கடந்த ஐந்து வருடங்களில் டுவெல் பர்சன்டேஜ்க்கு மேலே கோல்டுடைய சிஏஜிஆர் growth இருந்திருக்கு. பத்து வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஆகிருக்கு. டுவெண்ட்டி இயர்ஸில் டென் பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ ஆவரேஜாக நம்ம டென் இயர்ஸ்னு வச்சோம்னா எயிட் பாயிண்ட் டென் பர்சன்டேஜ் வரைக்கும் கோல்டுடைய சிஏஜிஆர் growth இருக்குது. ஸோ எயிட் டு டென் அப்படிங்கும்போது நைன் பர்சன்டேஜ் வச்சுங்க. கோல்டு மூலமாக எட்டு வருஷத்துலேயோ ஒன்பது வருஷத்துலேயோ அப்ரிஷியேட் ஆகி கிடைக்கிற அமௌண்ட் வந்து எயிட் பர்சன்டேஜ் இருக்குது, ரிட்டர்ன் இருக்குது. ப்ளஸ் ஒவ்வொரு வருஷமும் ரெண்டரை சதவீதம் இந்த கோல்டு பாண்ட்லேருந்து நமக்கு வட்டியும் கிடைக்குது. அப்போ ஒன்பது ப்ளஸ் ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவே பதினோரு சதவீதத்துக்கு மேலே வருது. பதினோரு சதவீதத்துக்கு மேலே அரசாங்கம் நம்பிக்கையாக கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன் அப்படின்னா அது ஒரே ஒரு இடம் இந்த sovereign gold bond மட்டும்தான். அதனால இது ரொம்ப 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 சூப்பரான ஒரு ஸ்கீம். ப்ளஸ் இந்த கோல்டு பாண்டை நீங்கள் ரெடீம் பண்ணும்போது எட்டு வருஷம் மெச்சூர் ஆனதுக்கு பிறகு நீங்கள் ரெடீம் பண்ணுறீங்க இல்லையா, அந்த டைமில் உங்களுக்கு இதில் கேபிட்டல் கெயின் டேக்ஸும் கிடையாது. என்ன டேக்ஸ் ஸ்லாப் நீங்கள் வர்றீங்களோ அதை பொறுத்து அந்த ரெண்டரை பர்சன்ட் வட்டியை கால்குலேட் ஆகுதுல்ல, அதுக்கு டேக்ஸ் இருக்கும். ஆனால் gold bond ரிடம்ஷனுக்கு வந்து உங்களுக்கு கேபிட்டல் கெயின் கிடையாது. பட் எங்கே கேபிட்டல் கெயின் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்டரி மார்க்கெட்டில் நீங்கள் விற்கும் போது தான் உங்களுக்கு கேபிட்டல் கெயின் வருது. அதையும் நீங்கள் டேரெக்டாக ஆர்பிஐ விற்கிறீங்கன்னா கேபிட்டல் கெயின் இருக்காது. ஆனால் நிறைய பேர் வந்து இது சம்மந்தமாக ஒரு ஃபால்ஸான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படின்னா கோல்டு பாண்டுக்கு கேபிட்டல் கெயின் இருக்குது அப்படின்றாங்க. செகண்டரி மார்க்கெட்டில் மட்டும் தான் கேபிட்டல் கெயின் இருக்குது, மெச்சூர் ஆகும்போது கேபிட்டல் கெயின் கிடையாது கிடையாது கிடையாதுங்கிறத மைண்டில் வச்சாங்க. ஸோ இவ்வளோ நல்ல விஷயம் இருக்கக்கூடிய இந்த சாவரின் கோல்டு பாண்டை டிஸ்கன்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மேபி அதாவது அந்த பாண்ட் இஷ்யூயன்ஸை வந்து கம்மி பண்ணலாம். அதாவது இருபத்தொம்பதாயிரம் கோடியாக இருந்ததை இந்த வருஷம் பதினெட்டாயிரம் கோடின்னு சொல்கிறாங்க தெரியுமா, அந்த மாதிரி கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் எதனால் பண்ணுவாங்கன்னா கவர்மெண்டுடைய கேபிட்டல் டெபிசிட்டை கம்மி பண்ணுறதுக்காக பண்ணலாம். எப்படின்னா இப்போ கோல்டுடைய இம்போர்ட் டியூட்டியை கம்மி பண்ணுறதுனால ஜென்ரலாக வந்து கோல்டு பர்ச்சேஸ் அதிகமாகும் அப்படின்னு வந்து நம்ம நினைப்போம். பொதுவாக கோல்டுடைய இம்போர்ட் டியூட்டியை கம்மி பண்ணுறதுனால நெக்ஸ்ட் என்ன ஆகும்? கம்மியான ப்ரைஸில் கோல்டு கிடைக்கும். கம்மியான ப்ரைஸில் கோல்டு கிடைச்சாலும் நகைக்கடை வச்சுருக்கவங்களாம் அதிகமாக போயிட்டு கோல்டை வாங்கி வச்சுப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கி வைக்க மாட்டாங்க. இதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட். ஏன் வாங்கி வைக்க மாட்டாங்கன்னா, கோல்டை பொறுத்த வரைக்கும் அது மார்க்கெட்டில் என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணி ஆகணும். சரியா? இப்போ ஒரு நகைக்கடை வியாபாரி வந்து கோல்டு கம்மியாக கிடைக்குது அப்படின்னு இன்னைக்கு ஸ்டாக் வாங்கி வைக்கிறாருன்னா, அவர் என்னைக்கு அந்த கோல்டை விற்கிறாரோ அன்னைக்கு என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டில் தான் விற்க முடியும். அவங்களுக்கு அதிகமான லாபமே எதுலேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த செய்கூலி சேதாரத்தில் தான் வருது. மற்றபடி வந்து மார்க்கெட் ஃபிளக்சுவேஷனால பெரிய அளவில் ரேட் சேஞ்ச் எல்லாம் வந்து இருக்காது. பட் அதே நேரத்தில் இந்த இம்போர்ட் டியூட்டி கம்மியாக இருக்கிறதுனால இன்னொரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா, கோல்டு ப்ரைஸ் கம்மியாக கொடுத்து வாங்க போகிறாங்க. இம்போர்ட் டியூட்டி கம்மியாக இருக்கிறதுனால கம்மியான ப்ரைஸ் கொடுத்து கோல்டை வாங்க போகிறாங்க. ஸோ கம்மியான ப்ரைஸ் கொடுத்து கோல்டை வாங்கும்பொழுது இதுக்கு முன்னாடி ஃபிஃப்டீன் பர்சன்ட் இம்போர்ட் டியூட்டி கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டு சர்ப்ளஸ் அமௌண்ட் வந்து இவங்களுடைய கையில் இருக்கும். அந்த அமௌண்ட்டு வேறு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகலாம். மக்கள்கிட்ட இருந்து அந்த அமௌண்ட், அதாவது பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் இருக்க அந்த அமௌண்ட் வந்து வேறு பிஸ்னஸுக்கு போகலாம், வேறு டைவர்சிஃபை ஆகலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று போட்ட வீடியோவில் வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்க. அதில் வந்து ஜிஎஸ்டி எப்படி ஃபினான்ஸ் மினிஸ்டரை கம்மி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதனால தான் வந்து அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லலை. ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டில் தான் முடிவெடுத்து அதை பண்ணணும். ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டில் முடிவெடுத்து பண்ணலாமே அப்படிங்கிற கொஸ்டினை தான் வந்து நான் ஜிஎஸ்டி கம்மி பண்ணுறதுக்கு ஒர்க் அவுட் பண்ணிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ரைஸ் பண்ணியிருந்தேன். அதனால் உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்ச ஒரே பொதுவான விஷயத்தை வந்து திருப்பி ஒரு கேள்வியாக கேட்காதீங்க அப்படின்னு இதன் மூலமாக நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.